Hi, hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோல நம்ம போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு 10th standard கணக்கு. இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நான் போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா 4 வடிவியல் ஜாமெட்ரி, கோண இருசமவெட்டி தேற்றம், Angle Bisector Theorem. இந்த டாபிக் தான் இந்த வீடியோ நான் பார்க்க போகிறோம். தேற்றம் 3, கோண இருசமவெட்டி தேற்றம், Angle Bisector Theorem. So இந்த தேற்றத்தோட கூற்று, ஒரு முக்கோணத்தின் ஒரு கோணத்தின் உட்புற இருசமவெட்டியானது அக்கோணத்தின் எதிர்பக்கத்தை உட்புறமாக அக்கோணத்தின் அடக்கிய பக்கங்கள் விகிதத்தில் பிரிக்கும். ஸோ இப்போ டயக்ராம் பார்க்கும்போது புரியும். அதாவது ஒரு முக்கோணத்தின் ஒரு கோணத்தின் உட்புற இருசமவெட்டியானது. ஸோ இப்போ இந்த ஏபிசிங்கிற இந்த முக்கோணத்தை எடுத்துங்க. இதுல இந்த ஏங்கிற கோணம் உட்புற இருசமவெட்டி 1 1 இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதான் சொல்றாங்க அக்கோணத்தின் எதிர்பக்கத்தை உட்புறமாக. ஸோ இந்த ஏங்கிற கோணத்துக்கு எதிர்பக்கம் எது? இந்த பிசி தான். ஸோ இந்த பிசிங்கிற கோணம் தான் அடக்கிய பக்கங்களின் விகிதத்தில் பிரிக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தோட விகிதத்துல பிரிக்கும், அதாவது சமவிகிதத்துல பிரிக்கும்னு சொல்றாங்க. ஸோ இப்போ சிடி டிவைட் பை பிசி அப்படிங்கிறது இந்த பக்கத்தை ரெண்டு டிவைட் பைல சிடிபிடியில சமவிகிதத்துல பிரிக்கும். இது அந்த கூட்டோட எக்ஸ்பிளனேஷன். ஸோ தேற்றத்துக்கு நிரூபணம் பார்க்கலாம். கொடுக்கப்பட்ட முக்கோணம் ஏபிசியில் ஏடி ஆனது ஆங்கிள் ஏயின் உட்புற சமவெட்டி. அவங்களே சொல்லிட்டாங்க, இந்த ஏடிங்கிற லைன் இருக்கு பாத்தீங்களா, அது இந்த ஏபிசியோட உட்புற சமவெட்டி. நிரூபிக்க வேண்டியது AB divide by AC. So இந்த AB divide by AC equal to BD divide by CD. அதாவது இந்த ரெண்டு பக்கத்தோட ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா equal to BD divide by BC. So இதை ப்ரூவ் பண்ணாவே நம்மளுக்கு இந்த கூற்று ப்ரூவ் ஆகும். அதாவது எப்படின்னா, ஒரு முக்கோணத்தின் ஒரு கோணத்தின் உட்புற சமவெட்டியானது அக்கோணத்தின் எதிர்பக்கத்தை உட்புறமாக அக்கோணத்தின் அடக்கிய பக்கங்களின் விகிதத்தில் பிரிக்கும். ஸோ இந்த கோணத்துக்கு எகென்ஸ்டா இந்த விகிதத்தில் பிரிக்கும் தான், அதான் பிடி டிவைட் பை சிடி. ஸோ இதை நம்ம ப்ரூவ் பண்ணாவே இந்த கூற்று ஓகே ஆயிரும். அமைப்பு ஏபிக்கு இணையாக சி வழியாக ஒரு இணைகோடு வரைக. ஸோ இப்போ இந்த ஏபிங்கிற இந்த லைன் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பேரலா சிஇ அப்படிங்கிற ஒரு லைன் வந்துருக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கலாம்.
ஸோ அந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சி வழியாக செல்லும் பாயிண்ட்டை இயில் சந்திக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஏடிங்கிற லைன் இருக்கு பார்த்தீங்களா, இதை நீட்டிக்கும் போது அது ஏடி நீட்சியானது சி வழியாக. ஸோ இப்போ இந்த ஏடியும் அதே மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னா ஈங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே மீட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறோம் நிரூபணத்துக்காக. ஸோ இந்த டயக்ராம் ரெஃபரன்ஸ்க்கு என் கூற்று காரணம். ஃபர்ஸ்ட் கூற்று ஆங்கிள் ஏஇசி, அதாவது AEC equal to angle BAE, BAE equal to angle 1. அதாவது இந்த BAE, அதாவது இந்த ஏஇங்கிறது பார்த்தீங்களா, இது ஒன்று தான், இது ஒன்று தான். இதனால நம்ம இதை ஒன்று எடுத்திருக்கோம்னா ஒரு கோண இருசமவெட்டி, அதாவது இப்போ ரீசன் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு குறுக்கு வெட்டியானது இரண்டு இணைகோடுகளில் வெட்டுவதால் ஏற்படும் ஒன்று விட்ட கோணங்கள் சமம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ரெண்டு இந்த மாதிரி பேரல் லைன் இருக்குன்னு வச்சுக்கலே, அதில் ஒரு குறுக்கு வெட்டினா இந்த மாதிரி ஒரு லைன் வரைகிறீங்கன்னா, ஸோ இங்கே என்ன ஆங்கிள் இருக்கோ அதோட உட்புறத்தில் இருக்கிற ஆப்போசிட் ஆங்கிளும் சேமாக தான் இருக்கும். அதாவது ரெண்டு பேரலல் லைன்ல மட்டும் இந்த மாதிரி நீங்கள் குறுக்கு வெட்டி எது வரைஞ்சீங்கனாலும் இந்த ஆங்கிள் அதுக்கு ஆப்போசிட்ல உட்புறமா இருக்க ஆங்கிள் சேமாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து இந்த பேரலல் லைனுக்கான ரீசன். செகண்ட் கூற்று, முக்கோணம் ஏசியில் என்பது இரு சமபக்க முக்கோணம். ஸோ முக்கோணம் ஏசின்னு சொல்றது வந்து எது பார்த்தீங்கன்னா ACE. So இதை மட்டும் நீங்கள் செப்பரேட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரையாங்கிள் இந்த ட்ரையாங்கிள் பார்த்தீங்கன்னா இரு சமபக்க முக்கோணம் மாதிரி தெரியும். விஷுவலாக பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால இது இரு சமபக்க முக்கோணம். அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா இந்த ஏசிங்கிற லென்த்தும் இந்த சிங்கிற லென்த்தும் சேமாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் ஃபர்ஸ்ட் கண்டிஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா அது போட்டிருக்காங்க. அதாவது முக்கோணம் ஏசியில் CAE equal to CEA. So முக்கோணம் ஏசிஇல CAE, so இந்த சிஏஇயும் சிஇஏவும், அதாவது இந்த பெரிய ட்ரையாங்கிளும் இந்த சின்ன ட்ரையாங்கிளும் ஒன்றுங்கிற சேம் ஆங்கிள் தான் வச்சிருக்கு. ஸோ அதனால அது சேம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது AC equal to CE. So இப்போ இந்த ரெண்டு டிவிஷனும் ஈக்குவலாக தான் இருக்கும். Third one. So இப்போ இது எப்படி வந்துச்சுன்னா ஏஏ விதிமுறைப்படி, அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் ஒன்ல பார்த்த ஆங்கிள் ஒன்றும் செகண்ட் ஒன்ல பார்த்த இந்த ஆங்கிளும் அந்த மொத்த முக்கோணத்தோட ஆங்கிள் ரெண்டும் சேமா இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த முக்கோணம் ஏபிடி, அதாவது முக்கோணம் ஏபிடி இந்த முக்கோணமும் இசிடி, அதாவது இசிடி, அதாவது இந்த முக்கோணமும் இந்த முக்கோணமும் வந்து பாத்தீங்கன்னா வடிவத்தவை. இது சிம்பிளிகேஷனாக நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அப்போ ஏபி டிவைட் பை ஏஇ, அதாவது நீங்கள் இந்த முக்கோணம் நம்ம கரெக்டாக எழுதிக்கணும். ஸோ ஏபி டிவைட் பை இதில் என்ன இருக்கு CE equal to BD divide by இதில் என்ன இருக்கு சிடி, அதாவது ஏஏ விதிமுறைப்படி. இது வந்து பார்த்தீங்கன்னா வடிவத்த முக்கோணங்கள் ஒரு டாபிக் பார்த்து வந்துட்டு டிஸ்பிளே கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா தெரியும் வடிவத்தை எப்படி இந்த இது சமயத்தில் பிரிக்கும் அடிப்படை அப்படின்னு சொல்லிருக்கோம். ஸோ அதுபடி நம்ம இடத்துல இருக்கோம்.
ஃபோர்த் ஒன், அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னிலிருந்து ஏசி ஈக்குவல் டு சிஇ என்ற தேற்றம் நிரூபிக்கப்படுது. ஸோ அதாவது நம்ம ஒன்று கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். ஸோ எப்படி இந்த லென்த் ரெண்டு சேமாக இருக்கும்? ஸோ இப்போ ஏசி ஈக்குவல் டு சிஇ. அப்போ நம்ம இங்கே சிஇக்கு பதிலாக இங்கே ஏசி ரீப்ளேஸ் பண்ணுறாங்க. இப்போ ஏசி ரீப்ளேஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா AB divide by AC, BD divide by CD. So நம்ம நிரூபிக்க வேண்டியது வந்துருச்சா? ஸோ தேர்ஃபோர் இந்த தேற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டது. தேற்றம் 4, கோண இருசமவெட்டி தேற்றத்தின் மறுதலை. அதாவது இப்போ நம்ம பார்த்ததுக்கு ரிவர்ஸ் அப்படியே converse of angle bisector theorem. அதோட கூற்று, ஒரு முக்கோணத்தின் ஒரு முனையிலிருந்து செல்லும் ஒரு நேர்கோடு அதன் இரு பக்கத்தினை உட்புறமாக மற்றொரு பக்கம் விகிதத்தில் பிரிக்குமானால் அக்கோடு அமைந்த முனை கோணத்தினை உட்புறமாக இரு சமமாக பிரிக்கும். ஸோ இது டயக்ராமில் பார்க்கும்போது தான் புரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிளை நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோணத்தின் ஒரு முனையிலிருந்து செல்லும் ஒரு நேர்கோடு, அதாவது ஒரு முக்கோணத்திலிருந்து ஒரு முனை, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சிங்கிற முனை இதில் எடுத்திருக்காங்க, ஒரு நேர்கோடு சொல்லுதுன்னா அதன் எதிர்பக்கத்தினை உட்புறமாக மற்றொரு பக்கம் விகிதத்தில் பிரிக்குமானால், ஸோ அதோட எதிர்பக்கத்தில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஆங்கிள் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னா, ஸோ அந்த எதிர்பக்கம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சமவிகிதத்தில் பிரிச்சுனா அக்கோடு அமைந்த முனை கோணத்தினை உட்புறமாக இரு சமமாக பிரிக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைன் வந்து ஃபார்ம் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த முக்கோணத்தை வந்து பண்ற ரெண்டும் உட்புறமாக சமவிகிதத்தில் பிரிக்கும்னு சொல்றாங்க. இப்போ நிரூபணம் பார்க்கும்போது புரியும். நிரூபணம் கொடுக்கப்பட்டது. ஏபிசி என்பது ஒரு முக்கோணம். ஸோ இந்த ஏபிசிங்கிறது ஒரு முக்கோணம் எடுத்திருக்காங்க. ஏடி ஆனது பக்கம் பிசி ஏடி டிஇ என்ற புள்ளியில் கோணம். ஏடி ஆனது பிசிஐ டி என்ற புள்ளியில். ஸோ அதாவது இந்த ஏடிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிசிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிங்கிற பாயிண்ட்ல மீட் பண்ணுது. ஸோ அதை ஆங்கிள் ஏ உள்ளடக்கிய பக்கங்கள் விகிதத்தில் பிரிக்கிறது. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு ட்ரையாங்கிளும் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த பிசிங்கிற லைனை ரெண்டு பக்கமாக பிரிக்குது. அதாவது ஏபி டிவைட் பை ஏசி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா AB divide by AC equal to BD divide by DC. So BD divide by DC தான். ஸோ இப்போ நம்ம லாஸ்ட்டாக கோண படித்த இடத்துல பார்த்துருக்கோம் இது. ஸோ அதுதான் இதில் போட்டிருக்கேன் இந்த ட்ரையாங்கிளை. நிரூபிக்க ஏயின் உட்புற சமவெட்டியானது ஏடி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏடிங்கிற லைன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏபிசிங்கிற முக்கோணத்தை வந்து பார்த்தீங்கன்னா இரு சமவெட்டியாக பிரிக்குதுன்னு ப்ரூவ் பண்ணாவே போதும். ஸோ அதாவது ஏடி டூ உங்க ரெண்டு ஆங்கிளும் ஈக்குவல் ப்ரூவ் பண்ணாவே நம்ம அதை நிரூபிச்சாச்சு. அதாவது இங்கே தான் சொல்லியிருப்பாங்க, அதாவது ஆங்கிள் 1 ஆங்கிள் 2. ஸோ இந்த 1 2வும் ஈக்குவல் ப்ரூவ் பண்ணாவே ஸோ இந்த சமவெட்டி ரெண்டு மறுதலை ப்ரூவ் பண்ண போதும்.
அமைப்பு. ஸோ இதை ப்ரூவ் பண்ணுறதுக்காக சிஇ பேரலல் டு டிஏ, அதாவது இந்த சிஇங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த டிசி டிஏ, அதாவது பார்த்தீங்கன்னா டிஏக்கு பேரலாக ஒரு லைன் சிங்கிற பாயிண்ட் வச்சு எக்ஸ்டெண்டாக போடுறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஏங்கிற லைன், அதாவது பிஏங்கிற எக்ஸ்டெண்ட் லைன் பண்ணுற லைன் இங்கிற பாயிண்ட்ல கான்டாக்ட் ஆகுது. இது சிம்பிளிஃபிகேஷனுக்காக. ஸோ இப்போ நான் ஃபைனலாக போட்ட ட்ரையாங்கிள் இது. என் கூற்று காரணம். ஸோ ஃபர்ஸ்ட்டு கூற்று ஆங்கிள் பிஏடி, அதாவது பார்த்தீங்கன்னா ஆங்கிள் பிஏடி இந்த ஃபர்ஸ்ட் ஆங்கிள் எடுத்திருக்காங்க. ஆங்கிள் பிஏடி ஈக்குவல் டு 1. ஸோ அவங்க கொடுத்துருக்கிறதே தான். Angle DAC equal to 2. So angle DAC நமக்கு தெரியும், அது 2. இது அவங்க கொடுத்துருக்கிறது, அதாவது அனுமானம் கொடுத்துருக்கிறது. Second one angle BAD equal to AEC, அதாவது angle BAD equal to AEC, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஏஇசி ஈக்குவல் டு 1. எதனால ரீசன் பார்த்தீங்கன்னா DAE equal to parallel to CE. So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஏக்கு பேரலாக தான் இந்த சிஇ இருக்கு. ஸோ அப்போ இந்த அதாவது இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா குறுக்குவெட்டி லைன் மாதிரி, அதாவது இந்த ரெண்டு வெர்டிக்கல் லைன்ல இந்த லைன் குறுக்குவெட்டி லைன் மாதிரி. அப்படி இருக்கும்போது இந்த ஆங்கிள் ஒன்றா இருந்துச்சு, இதோட ஆப்போசிட் ஆங்கிள் என்னவா இருக்கும்? ஒன்றா தான் இருக்கும். ஸோ அந்த பேசிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. ஸோ அதனால இந்த ஆங்கிளும் ஒன்று தான். ஸோ அப்போ இதை நம்ம ஒன்று மென்ஷன் பண்ணிக்கிறோம். Third one angle DAC equal to angle ACE, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிள் டிஏசி இந்த ஆங்கிள் 2வும் அதே மாதிரி ஆங்கிள் ஏசி அதாவது ஏசியும் சேம். ஸோ இதுலேயும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேரல் லைனு இது குறுக்குவெட்டு லைனாக பார்த்தீங்கன்னா இது இந்த ஆங்கிள் 2னா இந்த ஆப்போசிட் ஆங்கிள் 2 தான். ஸோ அந்த ஒத்த கோணங்கள் சமன்படு, அதாவது இதை பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ பேரலல் டு சிஇ என்பதால் ஏசி ஆனது குறுக்குவெட்டி ஆகையினால் ஒன்றை விட்ட கோணங்கள் சமம். அதனால இதுதான் வந்து ஆக்சுவலாக குறுக்குவெட்டி ஆங்கிள். ஸோ அதனால இது ஒன்று விட்டு கோணங்கள் சமம், இது ஒத்த கோணங்கள் சமம். இதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு, நான் ராங்கா சொல்லிட்டேன். ஸோ இதுல இருந்து ஒத்த கோணங்கள் தான் சமம். அதாவது இந்த ஆங்கிள் லேயர் லைன் இதுவும் போறனால இந்த ஆங்கிள் சேமாக தான் இருக்கும், ஏன்னா இந்த லைனுக்கு இது வெர்டிகலாக போட்டிருக்கனால. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஆங்கிள் சேம் ஒன்று டூ வருது. ஸோ இப்போ ஃபோர்த் ஒன். ஸோ இதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா முக்கோணம் பிசியில் தேல்ஸ் தேற்றத்தின்படி, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த முக்கோணம் பிசி, அதாவது பிசிஇங்கிற இந்த பெரிய ட்ரையாங்கிள் இருக்கு பார்த்தீங்களா, ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் மாதிரி, அந்த ட்ரையாங்கிள் தேல்ஸ் தேற்றத்தை போய் எடுத்திருக்காங்க. அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா BA divide by AE, BD divide by BC. இது வந்து பார்த்தீங்கன்னா தேல்ஸ் தேற்றம் அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா இந்த இது எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு புரியும். அதாவது பிஏனா BA divide by AE, BD divide by DC. So அந்த இந்த 90 டிகிரி ஆங்கிள் தவிர இந்த ரெண்டுத்தையும் சமயத்தில் பிரிச்சு எழுதியிருக்காங்க. அந்த தேல்ஸ் தேற்றத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு புரியும். Fifth one, ஒன்னிலிருந்து, அதாவது ஒன்னிலிருந்து மீன்ஸ் ஒன்றில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க? AB divide by AC equal to BD divide by DC. So அதில் ஈக்குவல் பண்ணி, ஸோ இப்போ நம்ம லாஸ்ட் லைனில் பார்த்துருப்போம் ஒன்று என்னன்னு சொல்லிட்டு. அந்த ஒன்று படி பார்த்தீங்கன்னா இதை இந்த மாதிரி ரீப்ளேஸ் பண்ணி, அதாவது பிடிடிடிசி கூட இதை ஈக்குவல் பண்ணியிருக்காங்க. சிக்ஸ்த் ஒன், ஒன்று மற்றும் ரெண்டிலிருந்து. ஸோ லாஸ்ட் ஃபர்ஸ்ட் லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னாவது ஈக்குவல்ஸ் பார்த்துருப்போம். இதில் செகண்ட் லைனில் வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்துருப்போம். அது படி தான் பார்த்து இது எழுதிருப்பாங்க, AB AC BA by AE. So அதை இதோட ஈக்குவல் பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏபி ஏபி கேன்சல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளிகேஷன் போட்டிருப்பாங்க, ஏபி நீக்க. ஸோ ஏபி நீக்கினீங்கன்னா என்ன ஆகும்? 1 divide by AC, 1 divide by AE. So இது கிராஸ் மல்டிபிள் பண்ணும்போது ஏசி ஈக்குவல் டு ஏஇன்னு வரும். ஸோ அப்போ angle 1 equal to angle 2. மூன்றிலிருந்து முக்கோணம் ஏசியில் ஒரு சமபக்க முக்கோணம். அதாவது இந்த மூணுல வந்து பார்த்தீங்கன்னா எதை மீன் பண்றாங்கன்னா ஏசி, அதாவது இந்த ஏசிங்கிற லென்த்தும் ஏஇங்கிற லென்த்தும் சமம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால இந்த முக்கோணம் ஏசிங்கிறது பார்த்தீங்கன்னா இரு சமபக்க முக்கோணம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏசிங்கிற முக்கோணம் இரு சமபக்க முக்கோணம். ஸோ நம்ம இந்த ரெண்டு லென்த் ஈக்குவலாக இருக்கு, ஆங்கிள் சேமாக இருக்குங்கிறதுனால. ஸோ ஆங்கிள் ஏயின் உட்புற இரு சமவெட்டி ஏடி. ஸோ இந்த ஆங்கிள் ஏயோட ஒரு சமவெட்டி ஏடி இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த ஏடிங்கிற லைனு ஒன்று ஆங்கிள் பிஏடி, அதாவது பிஏடி இந்த ஆங்கிள் 1 ஈக்குவல் டு ஆங்கிள் 2 டிஏசி, அதாவது டிஏசி ஆங்கிள் 2 என்பதால் தேற்றம் நிரூபிக்கப்பட்டது. ஸோ இப்போ இந்த ஏயின் உட்புற ஒரு சமவெட்டி ஏடி இருக்கு பார்த்தீங்களா? இந்த 1 ஈக்குவல் டு 2ன்னு போட்டோம். அதாவது இந்த 1 ஈக்குவல் டு 2ன்னு சொல்லி நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். அப்போ இந்த ரெண்டு ஆங்கிள் என்ன? 1 ஈக்குவல் டு 2. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஆங்கிளும் ஈக்குவல்னால ஏங்கிற உட்புற சமவெட்டி ப்ரூவ் செய்யப்படுது. ப்ரீவியஸ் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா தேல்ஸ் தேற்றம் என்னன்னு சொல்லி பார்த்துருப்போம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.